السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் நன்மைகளை செய்வதற்கு பல நல்ல வழிகளை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். அந்த நல்ல வழிகளில் ஒன்றுதான் நற்குணங்களாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லைஸ ஷைஉன் அஸ்கலு ஃபில் மீசான் மினல் ஹுலுகில் ஹஸன். நாளை மறுமையிலே மீசான் என்ற அந்த தராசை கதிக்கச் செய்வதில், கனமாக ஆக்குவதில் நல்ல பண்புகளை விட வேறு எதுவும் இல்லை என்று சொல்கிறார்கள். அதாவது நல்ல பண்புகள் தான் நன்மை தராசை அதிகமாக கதிக்கச் செய்யும் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன الرجل ليدرك بحسن خلقه درجات قائم الليل وصائم النهار. ஒரு மனிதன் தன்னுடைய நற்குணங்களின் மூலம், நல்ல பண்புகளின் மூலம் இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடிய, பகலெல்லாம் நோன்பிருக்கக்கூடிய ஒருவருடைய அந்தஸ்தை அடைந்து கொள்கிறார் என்று சொன்னார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அக்ரபிக்கும் மின்னி மன்சிலன் யௌமல் கியாமா அஹாசினுக்கும் அஹ்லாகன் ஃபித் துன்யா. மறுமையிலே உங்களில் எனக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர் உலகத்தில் நல்ல பண்புகளோடு திகழ்ந்தவர் என்று சொல்கிறார்கள். இப்ப நல்ல பண்புகள் நம்முடைய நன்மை தராசை கதிக்கச் செய்யக்கூடிய மிக சிறந்த வழிகள். இந்த நல்ல பண்புகளை பூரணப்படுத்துவதற்காக வேண்டியேதான் அல்லாஹுடைய தூதர் அனுப்பப்பட்டதாக அவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் அனுப்பப்பட்ட நோக்கத்தை சொல்லும் போது, இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நல்ல உயர்ந்த பண்புகளை பூரணப்படுத்துவதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொல்கிறார்கள். எனவே நல்ல பண்புகள் என்பது இஸ்லாத்தின் அடிப்படையான நோக்கங்களில் ஒன்று. இதை நம்மில் பலர் புரிந்து கொள்ள தவறுகிறோம். இஸ்லாத்தை பின்பற்றுவது என்று சொன்னால் வெறுமனே நாம் பள்ளிவாசலோடு தொடர்போடு இருப்பதும் அல்லது வேறு சில வணக்கங்களை செய்வதும் மாத்திரமல்ல, நம்முடைய முகத்தில் இஸ்லாம் வர வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக ஸதகா. உன்னுடைய சகோதர முஸ்லிமை பார்த்து நீ புன்முறுவல் செய்வது சதக்கா என்றார்கள். சிரிப்பது, புன்முறுவல் செய்வதை ஒரு இபாதத், ஒரு தர்மமாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மன்னிக்கும் மனப்பான்மை, விட்டுக் கொடுக்கும் தன்மை, அடுத்தவர்களுக்கு நல்லதை நேசிக்கும் நிலை, இவ்வாறான உயர்ந்த பண்புகள் நம்மிடம் வர வேண்டும். ஏன் மனிதர்களை தாண்டி ஏனைய படைப்புகள் மீதும் அன்பு காட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற அளவுக்கு இந்த நல்ல பண்புகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மீசான் என்ற தராசு கதித்தால்தான் அல்லாஹ் அங்கீகரிக்கிற வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அந்த தராசு கதிப்பதற்குரிய ஒரு அழகிய வழிதான் அழகிய பண்புகள், நற்குணங்கள். ஏன் நம்முடைய வாழ்க்கையில் இந்த பண்புகளை நாம் கொண்டு வரக்கூடாது என்று நாம் எல்லோரும் சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவோமாக. அதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.